அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. இந்த சிறப்பான இரவிலே தங்களுடைய எல்லா வேலைகளுக்கும் மத்தியிலும் இறைவனுடைய இல்லத்தை நோக்கி அவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக, துவா செய்வதற்காக, திக்ருகள் மொழிவதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என்று ஆரம்பத்தில் வரவேற்றுக் கொள்கின்றேன். திக்ருகளுடைய மஜ்லிஸ், அதனுடைய சிறப்புகள் ஏராளமாக உள்ளன. மலக்குமார்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படையாக இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். அவர்கள் படர்ந்து வருகிறார்கள். மலக்குமார்கள் வந்து பூமியிலே பல இடங்களுக்கும் அவர்கள் பரவி சென்று அல்லாஹ்வுடைய திக்ருகள் எங்கு மொழிகின்றன என்பதை தேடி செல்கிறார்கள். ஒரு ஊரிலே, ஒரு இடத்திலே, ஏதாவது ஒரு மஜ்லிஸிலே அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நினைவு கூறப்பட்டால் மலக்குமார்கள் அங்கு வந்து அவர்களோடு அமர்ந்து விடுகிறார்கள். அவர்களுடைய இறக்கையை வைத்து மூடிக்கொள்கிறார்கள். பிறகு அல்லாஹ்விடத்தில் சென்ற பொழுது அல்லாஹ் அவர்களிடத்தில் கேட்கிறான், என்ன பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு. அல்லாஹ் ரப்பே, உன்னை வணங்கக்கூடியவர்கள் உன்னை துதிபாடிக்கொண்டு உன்னை திக்ரு மொழி செய்து கொண்டிருக்கிறார்கள், திக்ரு செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை நாங்கள் பார்த்தோம் அந்த கூட்டத்தை. உதாரணத்துக்கு இப்ப நம்ம திக்ரு செய்ய போறோம். இந்த திக்ரு செய்ய போறக்கூடிய இந்த கூட்டத்தை மலக்குமார்கள் வந்து பார்ப்பார்கள். அவர்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு அந்த விஷயத்தை சமர்ப்பிப்பார்கள். அப்ப அல்லாஹ் கேட்பான், என்னை பற்றி அவர்கள் பேசினாங்களா? என்னை பற்றி அவங்க எல்லாம் வந்து என்னுடைய திக்ரை சொல்லிக்கொண்டு அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க அவங்க அப்படின்னு. அப்ப அல்லாஹ்விடத்தில் அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னை பத்தி உன்னை திக்ரு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள்ட்ட பெரிய ஒரு ஆசை எல்லாம் ஒன்றும் இல்லை, அவர்கள் உன்னுடைய நீ தயாரித்து வைத்திருக்கிற அந்த சொர்க்கத்தை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அப்படியா, அவங்க என்ன பார்த்திருக்காங்களா அப்படின்னு கேட்பான் அல்லாஹ். அல்லாஹ் அவங்க ஒண்ணு அவங்க பார்க்கலாம் இல்ல, ஆனா உன்னுடைய அந்த ஜன்னத் சொர்க்கத்தை அவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அப்படியா, சரி, வேற என்ன எதிர்பார்க்கிறாங்க? அவங்க செய்த பாவத்திற்காக மன்னிப்பு எதிர்பார்த்து நரகத்தை விட்டு அவங்க எல்லாம் வந்து பயப்படுறாங்க அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா மலக்குகள்கிட்ட, அப்படியா, அவங்க சொர்க்கத்தை அந்த நரகத்தை எல்லாம் பார்த்திருக்கிறாங்களா கண்ணால? யா அல்லாஹ், அவங்க இது வரைக்கும் பார்த்ததில்லை. சரி, சொர்க்கத்தை பார்த்தா என்ன செய்வாங்க? யா அல்லாஹ், சொர்க்கத்தை பார்த்தாங்கன்னா விழுந்து விழுந்து உனக்கு வேண்டி இபாதத்து செய்வாங்க. சொர்க்கத்தை கண்ணால அவங்க பார்த்துட்டா விழுந்து விழுந்து இபாதத் செய்வாங்க. நரகத்தை பார்த்துட்டா யா அல்லாஹ், உன் மேல அச்சப்படுவாங்க, உன்னுடைய நரகத்தை கண்டு அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து பயந்து விடுவார்கள் அப்படின்னா. அப்படியா, சரி, வேற என்ன எதிர்பார்க்கிறாங்க? உன்னுடைய பாவ மன்னிப்பை எதிர்பார்க்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, நிச்சயமாக அவர்களுக்கு நான் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன், அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறேன், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கிறேன். யாருக்கு? அவனுடைய திக்ரை மொழியக்கூடியவர்களுக்கு, அந்த கூட்டத்துக்கு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணை என்பது மிகவும் விசாலமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி ஒரு இடத்துல சொன்னாங்க. ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்துக்கு மத்தியில போரெல்லாம் முடிஞ்சது. பிணை, அதாவது போரில் பிடிபட்ட கைதிகளை சஹாபாக்கள்லாம் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப போர்க்களம் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு, போர் முடிந்த பிறகு. அப்ப அங்க ஒரு தாய், ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை தேடி அங்க இங்கேயும் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கிறார். நினைச்சு பாருங்க, அந்த குழந்தையை ஒரு போர்க்களத்துல, சாதாரணமா விளையாடிட்டு இருக்கிற குழந்தைய இல்ல, ஒரு போர்க்களத்துல தன்னுடைய பிள்ளையை தேடி ஒரு இங்கும் இங்கு இங்கும் அங்குமாக ஓடிக்கிட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹ் அதை பாக்குறாங்க, சஹாபாக்களும் பாக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, இங்க பாருங்க, அந்த பெண்ணை பாருங்க அப்படின்னு. ரொம்ப நேரமா தேடிட்டு கடைசியில பார்த்தா கூட்டத்துக்கு மத்தியிலிருந்து அந்த குழந்தை, அந்த பிள்ளைய பார்த்த உடனே ஓடி வந்து அந்த பிள்ளைய வாரி அணைத்து அந்த குழந்தைக்கு உணவு பால் கொடுக்கிறார். ரசூலுல்லாஹ் இந்த செய்தி, இந்த இந்த காட்சியை பார்த்து விட்டு சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, பாத்தீங்களா இந்த காட்சியை, என்ன நினைக்கிறீங்க? யா ரசூலுல்லாஹ், அந்த தாய் எவ்வளவு பாசம் மிக்கவள், இப்படி ஒரு இந்த தாயை விட ஒன்று ஒரு ஒரு உறவு இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட மகத்தான உறவு பாருங்க. தேடி பிடிச்ச அந்த குழந்தைய கிடைச்ச உடனே அதுக்கு அந்த தாய்க்கு கிடைத்த மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த தாயை காட்டிலும் எழுபது மடங்கு உங்களுடைய ரப்பு இறைவன் பாசம் மிக்கவன், கருணை மிக்கவன், இரக்கம் மிக்கவன், உங்களுடைய ரப்பு உங்கள் மீது இரக்கம் மிக்கவன் என்று சொன்னார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட இரக்கம் மிக்க ரப்புல் ஆலமீன் இந்த இரவிலே இந்த இரவிலே முதல் வானத்திற்கு இறைவன் நெருங்கி வருகிறான். முதல் வானத்துக்கு வர்றேன்னு சொன்னா அப்படியே ஒவ்வொரு வானமா வர்றது அப்படின்ற அர்த்தம் இல்லை. அடியார்களோடு மிகவும் நெருக்கமாக வருகிறான். நெருக்கமாக வந்து எப்பவுமே ரப்புல் ஆலமீன் அர்ஹமுர் ராஹிமீன் தான். அவன் எப்பொழுதும் அவனுடைய ரஹமத்தால் நம்மை அணைத்துக் கொள்ளக்கூடிய ரப்புல் ஆலமீன் இது போன்ற சில இரவுகளை அவன் அவனாக உண்டு பண்ணி இந்த மக்களை மன்னிப்பதற்காகவும் அருளை வாரி வழங்குவதற்காகவும் ஏற்படுத்தியிருக்கிறான்.
குலைப் கோத்திரத்தாருடைய ஆடுகளுடைய ரோமத்தின் அளவிற்கு நரகத்திலிருந்து மக்களை விடுதலை செய்கின்றான், மக்களை மன்னிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டை குறித்து சொல்கின்ற பொழுது அந்த கோத்திரத்தினுடைய ஆடுகளுடைய ரோமங்கள் அதிகமாக இருக்கும். அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், எண்ணில் அடங்காத பேர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் இந்த இரவிலே வெளியாக்குகிறான். இந்த இரவிலே அடியார்களோடு நெருங்கி வருகிறான். பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டக்கூடியவர்கள் யாரும் இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய அந்த வாய்ப்பை எதிர்பார்த்து யாரும் இருக்கிறீங்களா, நான் விடுதலை செய்கிறேன் அப்படிங்கிறான். ரிசுக்கை, இரணத்தை, வாழ்வாதாரத்தை கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிறான். முதல் வானத்தில் வந்து அல்லாஹ் தயாராக காத்துக் கொண்டிருக்கின்றான். எதுவரை? மகரிபிலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும். எனவே இந்த இரவை மிக அற்புதமாக நாம் கழிக்க வேண்டும். நம்முடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படக்கூடிய நாள், நம்முடைய இன்னைக்கு நம்முடைய பட்ஜெட்டை நிர்ணயிக்கப்படக்கூடிய நாள். இந்த நிஸ்ஃபு ஷாபானிலிருந்து அடுத்த நிஸ்ஃபு ஷாபான் வரையிலும் நம்முடைய செயல்கள், நம்முடைய பதிவேடுகளில் நம்முடைய அத்துணை விதிகளும் நிர்ணயிக்கப்படக்கூடிய நாள். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் என்னுடைய அமல்கள் இறைவனிடத்தில் காட்டப்படுகின்ற பொழுது நான் ஒரு நோன்பாளியாக இருக்க வேண்டாமா, நோன்பாளியாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். இரவிலே நின்று வணங்குங்கள், பகலிலே நோன்பு வையுங்கள் என்று சொன்னார். இதுதான் அந்த இன்னையுடைய அமல். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அமல்களில் ஈடுபடுவதற்கும் அரை இறைவனை துதிப்பதற்கும் அவனால் தர இருக்கக்கூடிய அந்த அற்புதங்களையும் அந்த பரக்கத்துகளையும் பரிபூர்ணமாக நாம் அனைவரும் பெறுவதற்கும் வல்ல ரஹ்மான் இன்றைய தினத்தை ஒரு ஆதாரமாக நசீபாக ஆக்கி அருள வேண்டும் என்று துவா செய்து கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ். நான் பேசிக்கொண்டால் ரொம்ப நீண்டு கொண்டு போய்விடும். இன்ஷா அல்லாஹ் நாம் முடிந்தவரை நாம் திக்ரில் ஈடுபடுவோம், அமல்களில் ஈடுபடுவோம், துஆவில் ஈடுபடுவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் மன்னிப்பானாக. வ ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லோரும் கொஞ்சம் அமை கொஞ்சம் நெருங்கி வந்தீங்கன்னா திக்ர் பண்ற ரொம்ப வசதியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நெருக்கமாக வருகின்ற பொழுது நம்முடைய உள்ளங்கள் ஒருங்கிணையும். நம்முடைய உள்ளங்கள் ஒருங்கிணைகின்ற பொழுது மலக்குமார்கள் நம்மை அப்படியே சூழ்ந்து கொள்வார்கள். கொஞ்சம் கூட லாஸ் ஆகாது நம்மளுக்கு. இன்று நாம் அறுவடை செய்ய வேண்டிய நாள் என்பதை மட்டும் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லா முன்னாடி வாங்க, நெருங்கி வாங்க. ஒரு டைம் இருந்துச்சு, தூரமா உட்காருங்க தூரமா உட்காருங்கன்னு முசீபத்து பிடிச்ச காலம் ஒண்ணு இருந்துச்சு. இன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதிலிருந்து நம்மை வெளியாக்கி இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நெருங்கி வந்து உட்காருங்க, அதுலதான் பரக்கத்து இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அர்ஷை சுமந்து இருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய படையை ஹதீஸில் வருகிறது, நிற்க இடம் இருக்காது. கோடான கோடி மலக்குமார்கள், எண்ணிக்கை இல்லாத அளவிற்கு, அதாவது எண்ணிக்கை எண்ண முடியாத அளவிற்கான மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷை சுற்றி இருந்து கொண்டே இருப்பார்கள், இறைவனை வணங்கி கொண்டே இருப்பார்கள், திக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள். அவங்களுக்கு நம்ம போட்டி போடணுமா இல்லையா? அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஏற்றுக்கொள்வானா?